வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான கனேடிய தமிழ் செய்திகளினுடைய தொகுப்புடன் தான் இணைந்திருக்கின்றீர்கள். கனடாவை சுற்றி நடந்த ஏராளமான செய்திகளினுடைய தொகுப்பாக இருக்க போகிறது. குறிப்பாக டொரண்டோவிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கை ஒன்று முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அமெரிக்க அதிபரினுடைய மகளினுடைய மர்ம மரணம், அதே போல ஒரு நாடு ஒன்று கனடாவினுடைய கடற்படையை தீவிரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது. ஒட்டாவாவினுடைய நடவடிக்கை ஒன்றுக்கு பதில் நடவடிக்கையாக இது இருந்திருக்கின்றது. அதே போல அரச ஊழியர்களுக்கு ஒரு பெரும் ஆப்பு ஒன்றை டொரண்டோ வைத்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதைவிட கனடாவிலே நடந்த சில மோசமான விபத்து சம்பவங்கள், படுகொலை சம்பவங்கள் என்று சொல்லி ஏராளமான செய்திகளினுடைய தொகுப்பாக இந்த வீடியோ இருக்க போகிறது. நேயர்களே, விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கனடாவின் டொரண்டோ நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள வித்ரோ பூங்காவிலே குழந்தைகளுக்கு தவறான மற்றும் பாலியல் தொடர்புடைய செய்திகளை கொண்ட காகிதங்களை ஒரு நபர் விநியோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சம்பவம் தொடர்பாக டொரண்டோ போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை மீண்டும் நாடியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி 2025 அன்று மாலை நேரத்திலே ரிவர்டேல் பகுதியில் இருக்கின்ற வித்ரோ பூங்காவிலே நடைபெற்றிருக்கின்றது. சந்தேக நபர் பல குழந்தைகளை அணுகி தவறான பாலியல் செய்திகளை கொண்ட காகிதங்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசார் டிசம்பர் 21 அன்று பொதுமக்கள் பாதுகாப்பு எச்சரிக்கையை வெளியிட்டனர். அதன் பிறகு பூங்கா பகுதியில் தொடர்ந்து ரோந்து பணி நடத்தி வருகின்றனர். தற்போது டிசம்பர் 30 2025 அன்று மீண்டும் தகவல் கோரி அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் 30 முதல் 40 வயது வரை உள்ளவராகவும் 6 அடி உயரமுடையவராகவும் மெல்லிய உடல் கட்டுடையவராகவும் குறுகிய பழுப்பு தாடியுடையவராகவும் விவரிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவத்தின் போது கருப்பு ஹூடட் ஜாக்கெட் மற்றும் கருப்பு மற்றும் சாம்பல் நிறமுடைய கிராஸ்பொடி பை ஒன்றை அணிந்திருப்பதாக கூறப்படுகிறது. போலீசார் சந்தேக நபர் தப்பியோடி விட்டதால் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் சமூகத்தில் யாராவது இவரை அடையாளம் காண முடியும் என்று நம்புவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் வேறு குழந்தைகள் இதுபோன்று அணுகப்பட்டிருந்தால் தகவல் அளிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். போலீசார் கூறுகையில், இதுபோன்ற செய்திகள் குழந்தைகளுக்கு அந்நியர்களிடமிருந்து வரக்கூடாதவை என்றும் பெற்றோர்கள் குழந்தைகளுடன் பாதுகாப்பு குறித்து பேசுமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த வழக்கு கிரிமினல் ஹராஸ்மெண்ட் வகையிலே, அதாவது துன்புறுத்தல் வகையிலே விசாரிக்கப்படுகின்றது. தகவல் அளிக்க விரும்புபவர்கள் டொரண்டோ போலீசாரை 416-808-5500 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலம் அனாமதேயமாக தகவல் வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கெனடியினுடைய பேத்தியும் சுற்றுச்சூழல் பத்திரிகையாளருமான ததியானா கிளாஸ்பர்க் டிசம்பர் 30 2025 அன்று காலமாகி இருக்கின்றார். இறக்கும்போது அவருக்கு வயது 35. ததியானா கிளாஸ்பர்கை பொறுத்தவரையிலே இவர் கரோலின் கெனடி மற்றும் எட்வின் கிளாஸ்பர்கினுடைய மகள். அவர் நியூயார்க் டைம்ஸிலே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் குறித்த செய்தியாளராக பணியாற்றியிருந்தார்.
2019ஆம் ஆண்டு வெளியிட்ட இன்கான்ஸ்பிசஸ் கன்சம்ஷன் என்கின்ற புத்தகத்திற்கு 2020 ரேச்சல் கார்சன் சுற்றுச்சூழல் புத்தக விருதும் கிடைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு இவருக்கு அரிய மாறுபாடு கொண்ட அக்யூட் மைலாய்டு லுக்கேமியா எனப்படுகின்ற ஒரு புற்றுநோய் கண்டறியப்பட்டது. இந்த புற்றுநோயின் காரணமாகத்தான் அவருடைய மரணம் சம்பவித்திருக்கின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கனடாவின் ராயல் கனேடியன் நேவியை ஒரு தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இது ஒட்டாவா அரசு 2024ஆம் ஆண்டு ஈரானின் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு கோப்ஸை தீவிரவாத அமைப்பாக பட்டியலிட்டதற்கு பதிலடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையில் கனடா 2024ஆம் ஆண்டு IRGCஐ தீவிரவாத அமைப்பாக அறிவித்தது சர்வதேச சட்டத்தை மீறிய ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2019ஆம் ஆண்டிலே ஈரானில் இயற்றப்பட்ட சட்டம் அமெரிக்கா IRGCயை தீவிரவாத அமைப்பாக அறிவித்ததற்கு பதிலாக அதை பின்பற்றும் நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர நடவடிக்கை எடுக்க அனுமதிக்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் ராயல் கனேடியன் நேவி தீவிரவாத அமைப்பாக கருதப்படுவதாகவும் அதன்படி அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. கனடா தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் இதுகுறித்து கருத்து கேட்கப்பட்ட போது உலக விவகாரங்கள் கனடா, அதாவது குளோபல் அஃபேர்ஸ் கனடாவிடம் அந்த கேள்வியை திருப்பி அனுப்பியது. உலக விவகாரங்கள் கனடா இது குறித்து உடனடியாக கருத்து எதையும் தெரிவிக்கவில்லை. கனடிய அரசை பொறுத்தவரையிலே ஈரான் தனது குடிமக்களின் மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களை மறுத்து வருவதாகவும் உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு தீவிர அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறுகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான அறிக்கையை கனடியன் பிரஸ் செய்தித்தளம் கூட டிசம்பர் 30 அன்று வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ மாகாணத்தின் சுமார் 60,000 பொதுச்சேவை ஊழியர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர், தோராயமாக 30,000 பேர் ஜனவரி 5, 2026 முதல் முழு நேரமும் அலுவலகத்தில் பணியாற்ற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட்-19 தொற்றுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட ஹைபிரிட் பணிமுறைக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கிறது. 2022 வாரத்திற்கு குறைந்தது 3 நாட்கள் அலுவலகத்தில் பணியாற்ற வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்த நிலையிலே அக்டோபர் முதல் அது 4 நாட்களாக அதிகரிக்கப்பட்டது. இப்போது ஜனவரி 5 முதல் 5 நாட்களும் அலுவலகத்தில் பணி செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. மாகாண அரசு இந்த முடிவை தற்போதைய பணிச்சூழலுக்கு ஏற்ப எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பிரிமியர் டக்ஃபோர்ட் நேரடி பணியிலே ஊழியர்கள் அதிக உற்பத்தி திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று கூறியுள்ளார். தொலைபேசி வழியாக எப்படி ஒருவருக்கு வழிகாட்டுதல் வழங்க முடியும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். நேருக்கு நேர் பார்த்து தான் அதை திறம்பட செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த மாற்றம் டொரண்டோவிலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என பலவிதமான வல்லுநர்களும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். பொதுவாக அவர்கள் கூறிய ஒரு விடயம், பொருளாதார ரீதியாக டவுன் டவுன் பகுதியிலே கூடுதல் பொருளாதார செயற்பாடுகள் உருவாகலாம் என்று சொல்லி தெரிவித்திருக்கிறார்கள். இதை குறிப்பாக மெக்மாஸ்டர் பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார வல்லுநர் கொலிங் மாங் தெரிவித்திருக்கின்றார். கோவிட்டுக்கு முன்பு 92% இருந்த அலுவலக ஆக்கிரமிப்பு தற்போது 82% இருக்கின்றது. டவுன் டவுன் நடைபாதை போக்குவரத்து 2025 மே மாதத்திலே 2020 ஜனவரியை விட 46% குறைவாக இருக்கின்றது. பாத் போன்ற வணிகங்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போக்குவரத்து ரீதியாக பெரிய மாற்றம் இருக்காது என டொரண்டோ பல்கலைக்கழக ஸ்கூல் ஆஃப் சிட்டிஸ் இயக்குனர் கரன் சாப்பிள் தெரிவித்திருக்கின்றார். அலுவலக இடப்பற்றாக்குறை காரணமாக முழு நேர பணியும் சாத்தியமாகாது. குளிர்காலத்திலே போக்குவரத்து சற்று அதிகரிக்கலாம், ஆனால் விரைவில் அது சீராகும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஒன்டாரியோ பொது சேவை ஊழியர்கள் சங்கத்தின்படி 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வாரத்திற்கு ஒரு நாளாவது வீட்டிலிருந்து பணியாற்ற விரும்புகிறார்கள். இதற்கு டக்ஃபோர்ட் எப்படி ரிப்ளை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பணிக்கு திரும்ப வேண்டும், அவ்வளவுதான் என்று பதிலளித்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் நிச்சயமாக நீண்ட நாட்களாக ஒர்க் ஃப்ரம் ஹோமிலே அமைதியான முறையிலே வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். நிச்சயமாக போக்குவரத்திலும் ஒரு சிறு நெரிசல் நிலையை அது ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அலுவலக நேரங்களிலே அதீதமாக ஒரு பயணிகள் எண்ணிக்கை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஒன்டாரியோ மாகாணத்திலே கொகைன் கடத்தல் தொடர்பாக 3 மாத விசாரணையிலே 102 கிலோ கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடன் $135,000 பணமும் ஒரு துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. யோர்க் பிராந்திய காவல்துறை தலைமையில் நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கையிலே தெற்கு சிம்கோ, பேரி, டொரண்டோ, டர்ஹாம் காவல்துறைகள், ஒன்டாரியோ மாகாண காவல்துறை மற்றும் கனடா திருத்த சேவைகள் ஆகியவை இணைந்து இதை செய்திருக்கிறது. அக்டோபர் மாதம் தொடங்கிய விசாரணையின் போது டொரண்டோ, வான், பேரி, எஸ்பெனாலோ, இனிஸ்பில் ஆகிய இடங்களில் உள்ள 4 வீடுகள் மற்றும் 5 சேமிப்பு அறைகளிலே தேடுதல் வாரண்டுகள் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல கிரேவன் ஹாஸ்டிலே இருக்கின்ற பீவர் கிரீக் சிறைச்சாலையிலும் தேடுதல் நடத்தப்பட்டது. இதிலே மொத்தமாக 4 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதானவர்கள் 40 வயது, 29 வயது, 36 வயது, 35 வயது மற்றும் 33 மற்றும் 67 வயதை உடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கைதானவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு அடுத்த கட்ட விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்டாரியோ மாகாணத்திலே தண்டபே பகுதியிலே நடத்தப்பட்ட கூட்டு போலீஸ் விசாரணையிலே டொரண்டோவின் ஸ்கார்பரோ பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய நபர் ஒருவர் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருக்கின்றார். 2025 இலையுதிர் காலத்திலே தொடங்கப்பட்ட இந்த விசாரணை தண்டபே பகுதியிலே போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகள் குறித்து மேற்கொள்ளப்பட்டது. ஒன்டாரியோ பிராந்திய போலீஸ் தலைமையிலான மாகாண துப்பாக்கி மற்றும் கும்பல் ஒடுக்கும் குழுவானது நிஸ்னஃபே ஆஸ்கி போலீஸ் சர்வீஸ் மற்றும் தண்டபே போலீஸ் சர்வீஸ் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டார்கள். டிசம்பர் 8, 2025 அன்று தண்டபேயிலே ஹைவே 11 மற்றும் ஹைவே 17 டேசன் ரோட் சந்திப்புக்கு அருகிலே தான் ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களிலே சுமார் 230 கிராம் சந்தேகத்திற்குரிய ஃபென்டனைல், 680 கிராம் சந்தேகத்திற்குரிய கொகைன், 200 கிராம் கிராக் கொகைன் மற்றும் 2 செல்போன்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த போதைப் பொருட்களினுடைய தெரு மதிப்பு $202,500க்கும் அதிகம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபர் போதைப்பொருள் கடத்தல் குற்றங்கள் மற்றும் விடுதலை உத்தரவை மீறிய குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருக்கின்றார். அவர் நீதிமன்றத்திலே ஆஜராகும் வரை காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்த தகவல்கள் யாருக்கேனும் தெரிந்தால் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டிருக்கிறார்கள்.
பீல் ரீஜனல் போலீஸ் தெரிவித்ததன்படி கனடா முழுவதும் டிரைவிங் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த 42 வயதான நிர்மல் சிங் எனப்படுகின்ற பிராம்டனைச் சேர்ந்த நபர் ஒருவர் திருடப்பட்ட செமி ட்ரெய்லர் ட்ரக்கை ஓட்டி போலீசாரினுடைய குரூசரிலே மோதிய சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டிசம்பர் 21ஆம் தேதி ஈஸ்ட் டிரைவ் மற்றும் டார்ஃப்ராம் ரோட் பகுதியிலே இருக்கின்ற ஒரு ரிப்பேர் ஷாப்பில் இருந்து செமி ட்ரெய்லர் ட்ரக் திருடப்பட்டது. அடுத்த நாள் இந்த ட்ரக் ஹால்டன் ரீஜனில் இருந்து திருடப்பட்ட ஒரு ட்ரெய்லருடன் இணைக்கப்பட்ட நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் டிராபிக் ஸ்டாப்புக்கு முயற்சித்த வேளை டிரைவர் நிறுத்தாமலேயே போலீஸ் குரூசரை மோதி அதற்கு பெரிய அளவிலே சேதத்தை ஏற்படுத்தினார். ட்ரக் இயக்க முடியாத நிலைக்கு வந்தபோது டிரைவர் கால்நடையாக தப்பியோடினார். போலீசார் துரத்தி சென்று அவரை கைது செய்தார்கள். இந்த சம்பவத்திலே எந்த காயங்களும் ஏற்படவில்லை. நிர்மல் சிங் மீது தற்போது 17 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் பிராம்டனில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே நடந்த கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்திலே 32 வயதான ஆணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக இருவர் இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டிலே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பீல் பிராந்திய காவல்துறை வெளியிட்ட செய்தியின்படி டிசம்பர் 26 அன்று காலை சுமார் 7:45 அளவிலே மெயின் ஸ்ட்ரீட் நார்த் மற்றும் சர்ச் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் அருகிலே இருக்கின்ற ஒரு வீட்டிற்கு அழைப்பு வந்திருக்கின்றது. அங்கு சென்ற காவலர்கள் கத்தி குத்து காயங்களுடன் ஒரு 32 வயது ஆணை கண்டுபிடித்தனர். உயிர்காக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திலேயே 26 வயதான ஜெய்டன் பிரெட் ஹியூஸ் எனப்படுகின்ற ஒரு நபரும் 31 வயதான டான்கோ பிரேசர் எனப்படுகின்ற இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் இதுவரை நீதிமன்றத்திலே சோதிக்கப்படவில்லை. காவல்துறை தெரிவிக்கையிலே இது தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் எனவும் பொதுமக்களுக்கு இது தொடர்பாக பொதுவான ஆபத்து எதுவும் இல்லை என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. கூடுதல் சந்தேக நபர்கள் யாரையும் தேடவில்லை என்றும் சம்பவம் குறித்து கூடுதல் தகவல்கள் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளலாம் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலம் அனாமதேயமாக தகவல் வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டர்காம் பிராந்திய காவல்துறை அறிவித்துள்ள தகவலின்படி உயர் ஆபத்து பாலியல் குற்றவாளியாக அறியப்பட்ட மேத்யூ டொனால்ட் அட்லம் எனப்படுகின்ற 52 வயதான நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் டர்ஹாம் ரிஜனல் டிரான்சிட் பேருந்துகளிலே ஆபாச செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. கடந்த டிசம்பர் 16 அன்று அவர் ஒரு பயணிகள் பேருந்திலே அநாகரிகமான முறையில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் தொடர்பாக பேருந்தினுடைய ஓட்டுநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த நபர் ஒஷாவாவிலே கிப் ஸ்ட்ரீட் அருகிலே பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்டிருந்தார். டிசம்பர் 27 அன்று அதே நபர் மீண்டும் அதே குற்றத்தில் ஈடுபட்டதாக இரண்டாவது புகார் வந்தது. காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த நபரை கண்டுபிடித்து கைது செய்தார்கள். மேத்யூஸ் டொனால்ட் அட்லத்தை பொறுத்தவரையிலே இவர் ஒஷாவாவைச் சேர்ந்தவர். அக்டோபர் 7 அன்று பல பாலியல் தாக்குதல் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கான தண்டனையை அனுபவித்து விடுவிக்கப்பட்ட பிறகு அவர் குறித்த பொது பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அவர் சமூகத்திற்கு கணிசமான ஆபத்தை ஏற்படுத்துபவராக காவல்துறை தற்போது அறிவித்திருக்கின்றது. இவர் மீது தற்போது 2 ஆபாச செயல் மற்றும் 2 நீதிமன்ற உத்தரவை மீறுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
தற்போது இவர் ஜாமீன் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் தொடர்பான கூடுதல் தகவல்கள் உள்ளவர்கள் Central East Division Criminal Investigation பியூரோவை 1-888-579-1520 அல்லது எக்ஸ்டென்ஷன் 2766 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலம் அனாமதேயமாக தகவல் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்டாரியோ மாகாணம் ஓக்வில்லிலே போலி அடையாள அட்டை ஆவணங்களை பயன்படுத்தி $2 லட்சம் மேல் மதிப்புள்ள லேண்ட் ரோவர் SUV வாகனத்தை வாங்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட 27 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஹால்டன் பிராந்திய காவல்துறையின் தகவலின்படி டிசம்பர் 11, 2025 அன்று ஓக்வில்லில் இருக்கின்ற பட் இம்போர்ட்டட் கார்ஸ் எனப்படுகின்ற கார் டீலர்ஷிப்பிலே இவர் இந்த வாங்குதல் செயற்பாட்டிலே ஈடுபட முயன்றிருக்கின்றார். குற்றஞ்சாட்டப்பட்டவர் அங்கு சென்று லேண்ட் ரோவர் SUV வாகனத்தை வாங்க ஆர்வம் காட்டியிருக்கின்றார். வாகனத்தை வாங்க ஒப்பந்தம் செய்யப்பட்டு டெலிவரி தேதி நிலுவையில் இருந்த நிலையிலே டீலர்ஷிப் ஊழியர்கள் அவர் பயன்படுத்திய அடையாளம் போலியானது என்பதை கண்டறிந்தார்கள். விசாரணையிலே குற்றஞ்சாட்டப்பட்டவரிடமிருந்து பல போலி அடையாள ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இதில் பிறப்புச் சான்றிதழ்கள், ஓட்டுநர் உரிமங்கள் மற்றும் SIN அட்டைகளும் அடங்கும். குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஒசாவா நகரைச் சேர்ந்த ஆம்படி அஜீவ் எனப்படுகின்ற 27 வயதான நபர். அவர் மீது மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகள் மற்றும் புரொபேஷன் உத்தரவை மீறிய குற்றச்சாட்டு ஆகியவை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் 16, 2025 அன்று அவர் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார். வாகன திருட்டில் பல வடிவங்கள் நடக்கலாம். உயர்தர வாகனங்களை பெற திருடர்கள் பல்வேறு திட்டங்களை பயன்படுத்துவார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம் என்று சொல்லி ஹால்டன் காவல்துறையினுடைய நிதி குற்றப்பிரிவு தலைவர் ஜெரட் மெக்லியோட் தெரிவித்திருக்கின்றார். டர்ஹாம் பிராந்தியத்திலே கடை திருட்டுகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டார்கள். இதிலே 64 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் மீது 155 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் டர்ஹாம் பிராந்திய காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. சேஃப் ஷாப் எனப்படுகின்ற இந்த ஆபரேஷனானது 2025 நவம்பர் 10 முதல் டிசம்பர் 16 வரை நடைபெற்றது. இதை East Division Community Response Unit தலைமையேற்று நடத்தியது. முன்னணி காவலர்களும் LCBO resource protection யூனிட்டும் இதற்கு உதவி செய்தார்கள். காவல்துறை அதிகாரிகள் அதிக திருட்டு நிகழும் கடைப்பகுதிகளிலே தொடர்ந்து ரோந்து சென்று குற்றங்களை தடுக்கும் நோக்கிலே இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டார்கள். இதன் மூலம்தான் குற்றச் செயல்களை திட்டமிட்டு அரங்கேற்றிய நபர்கள் என்று சந்தேகிக்கப்படுகிற நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது நிச்சயமாக அப்பகுதி வியாபாரிகளுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹால்டன் பிராந்திய காவல்துறை அறிவிப்பின்படி கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் பர்லிங்டன் நகரில் இருக்கின்ற பி பெம்பர்ட் ஸ்பா எனப்படுகின்ற மசாஜ் நிறுவனத்திலே பணியாற்றிய பதிவு செய்யப்பட்ட மசாஜ் தெரபிஸ்ட் ஒரு பெண்ணை பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. சம்பவம் அண்மையில் நடந்திருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. குற்றம் நடந்த இடம் இலக்கம் 700 கல்ப் லைன் எனப்படுகின்ற முகவரியிலே இருக்கின்ற பி பம்பர்ட் ஸ்பா ஆகும். குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த நிறுவனத்தின் மற்றொரு கிளையிலும் பணியாற்றி இருக்கின்றார். டிசம்பர் 15, 2025 அன்று டொரண்டோவைச் சேர்ந்த 69 வயதான லீ மிங் கியூ, இவர் லெஸ்லி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். இவர்தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாலியல் தாக்குதல் எனப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு இவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டு இதுவரை நீதிமன்றத்திலே பாரப்படுத்தப்படவில்லை. காவல்துறை அதிகாரிகளை பொறுத்தவரையிலே மேலும் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என்று அவர்கள் நம்புவதால் தகவல் அறிந்தவர்கள் child abuse and sexual assault யூனிட்டை 905-825-4777 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளுமாறு கோரியிருக்கிறார்கள். அல்லது நீங்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாக அனாமதேயமான முறையிலும் தகவல்களை வழங்க முடியும். அமெரிக்காவினுடைய உள்நாட்டுக் கொள்கைகளால் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற உலகளாவிய வர்த்தக குழப்பங்களுக்கு மத்தியிலே ஒன்டாரியோவினுடைய பொருளாதார மேம்பாடு, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் வர்த்தக அமைச்சரான விக் பெடலி கடந்த ஆண்டு 20 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு உறவுகளை வலுப்படுத்தியிருக்கின்றார் மற்றும் புதிய உறவுகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றார். பெடலி தெரிவிக்கையிலே உலகம் முழுவதும் உள்ள கருப்பொருள் அமெரிக்காவை சுற்றி நாம் எப்படி ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என்பதுதான். ஒவ்வொரு காலையிலும் ஒரு கண்ணை பாதி மூடியவாறு எழுந்து ட்விட்டரை பார்த்து இன்று எந்த புதிய பிரச்சனை வந்துள்ளது என்று யோசிப்பது போன்ற நிலைமை இருக்கின்றது என்று தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு அவருடைய திட்டங்களை பொறுத்தவரையிலே எதிர்கால பயணங்கள் குறைக்கப்பட்டிருந்தாலும் கவனம் பாதுகாப்பு துறையிலே அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து புதிய உற்பத்திகளை பெறுதல், ஒன்டாரியோவினுடைய டிஃபென்ஸ் செக்டர் உற்பத்தியாளர்களுக்கு புதிய சந்தைகளை திறத்தல் மற்றும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்தல் ஆகியவை அவருடைய புதிய இலக்குகளாக, முக்கிய இலக்குகளாக இருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தின் தொழிலாளர் குடியேற்றம், பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சர் டேவிட் பிக்சினி மீது நெறிமுறை விசாரணை தொடங்கப்பட்டுள்ள நிலையிலே பிரீமியர் டக்ஃபோர்ட் திறன் மேம்பாட்டு நிதியை பாதுகாத்து பேசியிருக்கின்றார். ஒன்டாரியோ நெறிமுறை ஆணையர் கேத்ரின் மதர்வெல் மாகாண லிபரல் மற்றும் நியூ டெமோக்ராட்டிக் கட்சிகளினுடைய குற்றச்சாட்டை தொடர்ந்து அமைச்சர் பிக்சினி மீது விசாரணையை தொடங்கியிருக்கின்றார். திறன் பயிற்சி நிதியை வழங்குவதிலே நெறிமுறை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆடிட்டர் ஜெனரலினுடைய அறிக்கையின் அடிப்படையிலே நிதி வழங்கும் செயல்முறையானது நியாயமானதாகவோ வெளிப்படையானதாகவோ இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சில குறைந்த மதிப்பெண் பெற்ற விண்ணப்பதாரர்கள் லாபியிஸ்டுகளை நியமித்த பிறகு நிதி பெற்றுள்ளனர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் அமைச்சர் பிக்சனியை பதவி விலக கோரியிருக்கிறார்கள். ஆனால் அமைச்சர் பிக்சினி பதவி விலக மறுத்திருக்கின்றார். அதேபோல டக்ஃபோர்ட்டும் அவரை பதவி நீக்க மறுத்திருக்கிறார் என்பதும் இந்த இடத்திலே ஒரு அரசியல் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. 1987 போலீஸ் அதிகாரி இமானுவேல் அகோயினை கொலை செய்த அமெரிக்க குடிமகன் அந்தோனி பிலிப் ரோமியோ எனப்படுகின்ற 62 வயதான நபர் டிசம்பர் 4, 2025 டே பெரோல் பெற்ற சில நாட்களில், அதாவது டிசம்பர் 30, 2025 கனடா எல்லை சேவை ஏஜென்சியின் மூலம் அமெரிக்காவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். ரோமியோவை பொறுத்தவரையிலே இவர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்தவர். இவர் தற்போது அமெரிக்காவிலே இருக்கின்றார். இவர் இனி கனடாவுக்கு திரும்ப முடியாது. ஆனால் அங்கே அமெரிக்காவிலே அவர் சுதந்திரமாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரியினுடைய மகள் வலரி அகோயின் இது தொடர்பாக தன்னுடைய கவலைகளையும் தெரிவித்திருப்பது கனடிய ஊடகங்களிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
கனடாவின் நோவாஸ்கோசியா மாகாணத்திலே அம்ஹெஸ்ட் அருகிலே 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொடூர சாலை விபத்திலே 3 பேர் உயிரிழந்ததற்கு காரணமான 27 வயதான இளைஞருக்கு 4.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்திலே ஒரு குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் இருவர் காயமடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட இளைஞருக்கு நீதிமன்றம் இந்த தண்டனையை விதித்திருக்கின்றது. இந்த விபத்து 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இப்போதுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ மாகாணம் வெலிங்டன் கவுண்டியிலே டவ் ட்ரக் ஆபரேட்டர் ஒருவர் வாகன விபத்திலே உயிரிழந்திருக்கின்றார். டிசம்பர் 27, 2025 இரவு 9:15 மணியளவில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே 39 வயதான ஆபரேட்டர் வாகனம் மோதி படுகாயமடைந்தார். தொடர்ச்சியாக டிசம்பர் 29 அன்று மருத்துவமனையிலே அவர் உயிரிழந்திருந்தார். இதேவேளை அவருடைய வாகனத்துடன் மோதிய வாகன ஓட்டுநருக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. சாலை தற்காலிகமாக மூடப்பட்டது. தொடர்ச்சியாக மேலதிக விசாரணைகளை வெலிங்டன் கவுண்டி OPP நடத்தி வருகிறது. கடந்த மாதம் அப்பகுதியிலே ஏற்பட்ட ஒரே மாதிரியான இரண்டாவது சம்பவம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே நோர்த் பே நகருக்கு கிழக்கே இருக்கின்ற ஹீட் கிளாரா அண்ட் மரியா டவுன்ஷிப் பகுதியிலே கடந்த டிசம்பர் 28 அன்று மனித உடல் எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இவை ஒட்டாவாவைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் ஹகீம் முஹிராவினுடைய உடல் எச்சங்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. நோர்த்பே பகுதி ஒன்டாரியோ மாகாண காவல்துறை குற்றப்பிரிவானது இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை நடத்தி வருகிறது. விசாரணை தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் நோர்த்பே OPPஐ 1-888-310-1122 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம் அல்லது அனாமதேயமான முறையிலே கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1-800-222-8477 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்று நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.